ஓம் ஸ்ரீ ஆதிசக்தியே போற்றி போற்றி. திருக்கழுகுன்றம் ஆலயத்தில் உறைகின்ற ஸ்ரீ திரிபுர சுந்தரியே போற்றி போற்றி. அருள் நிறைந்த சக்தியின் மறு உருவமாய் திரிபுரம் எரித்து முக்தி வாயிலை திறவு கொள்ளச் செய்திடும் திரிபுர சுந்தரியின் பேரருள் இவ்வகிலத்தை நிறைக்கட்டும். அறியாமையில் உழலும் எம் குழந்தைகளுக்கு யாம் அறிவு புகட்டினோம், ஞானப்பாலூட்டினோம். எல்லை காலம் உதித்து விட்டதால் எமது கருணையினை காட்டிலும் ஆதிசிவனாம் ஈஸ்வரனுள் ஒடுங்கி நிலைக்கின்ற காரணத்தினால் காருண்ய சக்தியானது ஊற்றெடுக்கத் துவங்கியுள்ளது. இதன் மூலமே ஜனனத்தின் பெருமையும் மரணத்தின் மகிமையும் மானுடர்களுக்கு போதிக்கப்படும். யுகங்கள் ஒவ்வொன்றிற்கும் ஓர் மார்க்கம் உண்டு, ஓர் கால அவகாச நிலைகளும் உண்டு, முக்தி மார்க்கங்களும் உண்டு. இக்கலி எல்லையில் மாத்திரமே துரித இயக்க காலம் உருக்கொண்டது. ஆதி சிவனே யமை விழுங்கி உள்ளொடுக்கி நாயகனாய் நிலைத்துள்ளார். யாமே காலபைரவரை எம்முள் ஒடுக்கி கால இயக்கத்தை ஒடுக்கி ஆதி சிவனிடம் ஒப்படைத்துள்ளோம். திரிபுர சுந்தரியாகிய உருகொண்ட யாம் ஆற்றும் பணி என்பது முப்புறம் எரித்து ஆன்ம ஒளி பெருக்குவதொன்றே. இத்தருணத்தில் மூன்றடுக்கு இயக்கமாக உருகொண்டுள்ள யாம் ஆற்றும் பணி யாது என்றறிக. ஆதி சிவனின் மையத்தில் யாமும் எமது மையத்தில் கால பைரவரும் ஒடுங்கி உள்ள நிலையே திரிபுர நிலையாகும். கால பைரவரே மூலத்தின் மையமாய் திகழ்கின்றார். யாமோ இரண்டாம் நிலையினை திரித்து திறவு கொள்ளும் நாயகியாகின்றோம். ஆதிசிவனே மேல் நின்று ஆட்சி புரியும் மூன்றாம் அடுக்கு ஜோதி ஸ்வரூபம் ஆவார்.
எங்கும் நிறைந்த இறை சக்தியினுள் வசிக்கும் நாங்கள் பல தருணங்களில் விரிந்தும் சில தருணங்களில் ஒடுங்கியும் செயல்புரிகின்றோம். திரிபுரம் என்பது கலியுக எல்லையில் மூன்றடுக்கு ஆற்றல்களாய் மலர்ந்துள்ளது. மூன்று சக்திகள் ஒருங்கிணைந்து காருண்ய சக்தியாய் உருக்கொண்டுள்ளோம். ஆதிசிவனும் கால பைரவரும் ஒத்த நிலையினை ஏற்றவர்களே. எமது நிலையே ஆழமான நிலையாகும். மனிதர்கள் கலியெல்லையில் உணர வேண்டிய சத்தியம் ஒன்றினை ஆழமாய் எடுத்துரைக்கின்றேன், உணர்ந்து ஏற்க கடவது. மூலம் என்பது ஒன்றே. அதனின்று விரிந்து பரவும் சக்தி நிலைகள் பலவாகும். எனினும் எதற்காக மூலத்தை விடுத்து பிரிந்து இயங்கினோம் என்பதனை உணர்ந்து தான் ஏற்ற பணியினை நிறைவு செய்த பின்னர் மீண்டும் மூலத்திற்குள் ஒடுங்குவதே இயற்கையின் நியதியாகும். துரிதமாய் விரிந்து மூலத்தை விடுத்து இயங்கும் ஆன்மாக்கள் துரிதமாய் மூலத்தினில் ஒடுங்க வேண்டிய காலம் உதித்துவிட்டது. கலி எல்லையில் மாத்திரம் மானுட ஆன்மாக்களுக்கு பல்வேறு மாற்று நிலைகள் அருளப்பட்டுள்ளன. முழுவதுமாய் விரியாவிடினும் மூலத்தினுள் ஒடுங்க இயலும் எனும் சத்தியமே வரமாகும். விரிந்து இயங்கிட காலமே உதவ வேண்டும். கால அவகாசம் என்பது இல்லை எனில் அனைவரும் விரைந்து பணியாற்றி நிறைவடைய வேண்டும். அன்றி ஏற்ற பணிகளை துறந்து மூலத்தினில் ஒடுங்கிவிட வேண்டும். யாம் உரைக்கும் சத்தியம் ஒன்றே. எந்த ஒரு செயலுக்கும் மூன்று நிலை ஆற்றல்களே அவசியமாகும். படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய முப்பெரும் பணியே மூலப்பணியாகும். படைத்தல் விரிவது நன்று, தொடர் செயலாய் காத்தல் விரிவதும் நன்று. எனினும் அழித்தல் எனும் நிலை விரிவது நன்றன்று என்றே மனிதர்கள் கருதுகின்றனர். இருப்பினும் கலி எல்லையோடு காலம் எனும் துரித நிலை நிறைவுறுவதினால் படைக்கப்பட்டவை யாவும் அழிக்கப்பட்டு மாற்று மூலக்கூறுகளாக உருமாற்றப்பட வேண்டியது மிகவும் அவசியமாகும்.
விரிவதற்கு கால நேரம் இல்லாத காரணத்தினால் அனைவரும் உங்களது தேடுதல்களையும் ஞானம் பெற வேண்டும் எனும் நிலையினையும் விடுத்து காலத்தினுள் ஒடுங்கி சக்தியாகிய எம்முள் ஒடுங்கி சிவ நிலைக்குள் ஒடுங்கக் கடவது. மனிதர்கள் அறிவினால் இயங்குவது இனி இயலாத செயலாகிவிடும். கால பைரவரே அறிவாய் மலர்ந்து காலத்தை மலர்த்தினார். உடலும் அதனை இயக்கும் அறிவும் இனி வரும் காலங்களில் பூரண ஒடுக்கம் கண்டுவிடும். பின்னர் உணர்வு நிலைகள் எனும் உயிர் சக்தியானதும் ஒடுங்கத் துவங்கும். சக்தியாய் நிலை நின்றுள்ள யாம் ஒடுங்கியது போன்று அனைத்து மானுட ஆன்மாக்களும் உயிர் எனும் உணர்வு நிலையினில் ஒடுங்கத் துவங்க வேண்டிய காலம் உதித்திட்டது. விரைந்து ஆன்மா எனும் அன்பு நிலையில் ஒடுங்கி நிற்பது அவசியமாகின்றது. உடலின் இச்சைகளையும் புறப்பற்றுகளையும் நீக்கினால் உடல் எனும் அறிவினை கடக்கலாம். பின் உயிர் கொண்ட அனைத்து உணர்வு நிலைகளையும் துறந்திட்டால் ஆன்மாவின் அன்பு எல்லைக்குள் பிரவேசித்திடலாம். இறுதியில் ஆதி சிவனுள் ஒடுங்கிய சக்தி போன்று ஆன்மாவினுள் ஒடுங்கிய உயிர் அணு வெளிப்படுத்தும் கருணை ஆற்றலினை உணர்ந்து இறுதியில் காலம் உணர்த்தும் காருண்ய ஆற்றலையும் உணரலாம். திரிபுரம் எரித்த யாம் இக்காலம் துவங்கி மானுட அறிவினை அழித்து உணர்வு நிலைகளையும் அழித்து ஆன்மாவாகிய ஈசனிடம் சமர்ப்பித்திடுவோம். அதற்கான காலமும் உதித்தது. எவரெல்லாம் முப்புறமும் எரித்து மூலத்தை உணர காத்துள்ளனரோ அவர்கள் யாவரும் எழுச்சி உறுவர். ரிஷிகுலத்தோர் ஆற்றும் பணி உன்னதமானது. எமது புத்திரன் அகத்தியன் ஆற்றும் பணியோ அதி உன்னதத்திலும் உன்னதமானது. எம்மால் இயலாத செயல்களையும் எமது துணை கொண்ட அகத்தியர் எழிலாய் நிறைவு செய்வது உத்தமமாகும். ஏற்றிட்ட பணிவும் நிலைமாறாத தன்மையும் பெரும் பலன் அளிக்கின்றது. அன்பு நிறைந்த குழந்தைகளே, அமைதியாய் வீற்றிருந்து நிகழ்வதனை ஏற்று ஐம்புலன்களின் இயக்கத்தை குன்றச் செய்து மாய கர்ம ஆணவ நிலைகளிலிருந்து விடுபடுங்கள். பூரணமாய் ஒடுங்கிய யாம் ஒடுக்க நிலையிலிருந்து காருண்ய சக்தியாய் வெளிப்பட்டு பரிபூரண அருள் மழை பொழிந்திடுவோம். ஞானம் என்பது பரிபூரண முக்தியில் அடங்கி உள்ளது. உணர்வோர் யாவரும் கால பைரவரையும் ஆதிசக்தியினையும் ஆதி சிவனையும் தொழுது பூரண முக்தி நிலை பெற்றிடுங்கள். அகம் மலர்ந்தால் ஆன்மாவும் மலரும். அன்பு நிறைந்த ஆசிகள்.